கூப்பிட்டாங்க.
ஆ.
5 பேரும் போனோம்.
ஆ.
போக நாங்கள் 2 பேர் வெளியால் நின்றோம், 3 பேர் கேமுக்கு போனோம்.
ஆ.
2 கட்டிலும் எடுத்து வந்தோம்.
ஆ.
2 கட்டிலும் எடுத்து வந்தோன்னே கொஞ்சம் ஆமிக்காரன்லாம் வந்துட்டேன்.
ஆ.
அங்கால கொஞ்சம் பெருஞ்சால கொஞ்சம் 2 பேர் ஓடிட்டாங்க அங்கால.
ஆ. ஆ.
நாங்கள் தண்ணி கேட்பாங்க.
ஆ.
என்னைய பிடிச்சிட்டான்.
ஆ.
என்னைய பிடிச்சோன்னே கொண்டு வந்துட்டாங்க இங்கே.
ஆ.
கொண்டு வந்து அடி அடி நடிச்சு
பிறகு என்ன ஐயா நடந்தது? அடிச்சது பிறகு?
அப்புறம் கொண்டு வந்தாங்க.
ஆ.
கொண்டு வந்து நான் வந்துட்டேன் விட்டு.
ஆ.
நாங்கள் தேனை போய் வரக்குள்ள அவர் உட்காந்துருந்து நம்பர் தந்தது முந்தின நாள்.
ஆ.
அப்போ நேற்று கால் பண்ணி சொன்னது தகரம் தாரம் வாங்க அப்படின்னு. அவர் தகரத்தை கலட்டி கேம்பு கரையில் அடுக்கி விட்டுருந்தார். நீங்கள் எடுங்க தம்பி அப்படின்னு ஃபோன் பண்ணி சொன்னார். இப்போ நாங்கள் எடுத்துக்கொண்டு இருக்கக்குள்ள வேறு ஆமிக்காரர்கள் கொட்டானோட வந்து எங்களை திரத்தினது. திரத்த நானும் எங்களை மச்சானும் அதுக்கால ஓடிட்டோம். இன்னும் 3 பேர் தண்ணிக்குள்ளே பாயக்குள்ளே தான் இந்த பிரச்சனை நடந்த. ஒரு ஆளை காணையில் தண்ணியில் பாஞ்ச ஆளை இவ்வளோ தான் நடந்தது.
ஆ. உங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னது யாரு?
ஆமி தான் வர சொன்னது. அவர் தான் எல்லாம் லிங்கும் பண்ணார். அந்த காணாமல் போனவர் தான் எல்லாம் கதைச்சி எல்லாம் லிங்க் பண்ணது அவர் தான். எல்லாம் நம்பர்லாம் இப்போ கொடுத்துருக்கு, போலீஸ் ஆக்கள்கிட்டலாம் கொடுத்துருக்கோம்.